听见吗？

சீரியரே வீரரே குஞ்சா குடுதே பெண்கள் குரவைத்தால் நாளை சதிராது ஆண்கள் விசிறத்தால் மாடுமே மாட்டை பிடிப்பார்கள் வீழ்வது பெண்கள் குரவை சேற்றமா ஆண்கள் விசிற சேற்றமா யாரேன்றே வருதே இந்த வரலாறு என்றே வீறு நாளைங்க வரணார் இந்த வரலாறு குஞ்ச குரவு ஒரு காராஜோ ஒரு தோட்ட காரனை குறிந்து பாடு பிள்ளையரத்து காதி ஒரு காசி பிள்ளையரத்து காதி ஒரு காசி

கிரணத்துக்கு தெட்ட பரியானை பாதறிட்டு மீனாட்சி அம்மன் அறவோறு அந்த பாடிய மண்ணில் கோட்டைக்கு குறுமே சேர்ப்பிடா மதுரை கோட்டையிலே பாலங்க விட்டு எறங்குது மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது பறகதார் ஒரு ராணி கொண்டிருக்கிற வீடர்கள் மதுரையை பாவர்த பாலகா வள்ளூர் சத்தியத் தற்பிகள் அன்பால் நிறைந்த பி.எம்.பி சீமா நிலமாக நாஜிப்பட்டி வேதாஜி சுரஞ்சிப்பட்டி endometriக்கு துணிச்சல வளர்ந்து கொண்டிருக்கிறாரு அந்த மளாயோடு பெரியசரை குறுக்சே

பெரிய <SPA malaria> உங்களளே இருக்கல்ல 501 சிறகு பரிசு அப்ப சீரியனே வேண்டியே வீரlerin ஊర్చாகப்பட்டதேங்க உங்களோட மூசை வீரlerin ஊக்கம் விருந்து ஆகவ ஹோத மல்லி தன்றி कैंटीन गई जाती है भीड़ भीड़ झूठ चाहे भटे दिएगा भून करा दिखाना भूसी भीड़ भीड़ ओं का भरते यह जाता है बड़े बड़े बिलाप इस तरफ के अभिनेता के ट्रांस तो बीड़ा सागर जी नेता वाले सोलह खोले आ गाले वाले अभिनेता वाले के बिलाप में विशाल रोल फोड़ना देश के झोला नसूत पड વીરંગણને મોકબંદ વિકસિત પારા કરે લે બેર તળિ નદી પર બાલ રાજીયા સુરબડવા મૂળ મેલાન ઇલાગુડી ઇસ્પર કુટીની સારભાગો નૃતિમુ સિક્કન સંત રેવો હોતે વરકર એકે માલિકા મંત્રા હ્રવ સારભાગો વિઘ પ્રમાણ પર લે અનાધારા અદિક அதே ரப்ப சிறப்பமசி ரவீந்தன வந்துக்கிட்டே கர்்காட்ட குடி உலகாதிங்க கர்்காட்ட குடி கில்லர் காலை இருவரால் வீர லட்சிட்டன் சார்வாக गया ஓடலலல 501 சிறப்பமசி சிறப்பு குடிசில் நடுங்கிக்கின்றது சிறப்பு குடிசிகளை கட்டாக இருக்கின்றhdfs தலையே பற்கதற்கு காலின் சிறம காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிற சிறப்பு வீரர்களாக்காக சிவகங்கை

முருகேசி சிறப்பு கொண்டே இருக்கிறது சிறப்பு பரிசுகளை விடாக்களுக்காக இருக்கின்ற பார்க்க காவலையடி வீர காவலின் உள்ளே மகுட யாவட்ட பிந்தாவை அந்த தூண்டாகறிக்கு பெருமை சேப்பிடா அலங்கார நல்லூர் சத்தியம் தம்பிகள் அன்பால் இணைந்த பி.எல்.பி सीमा கிழவாக நாஜிடி கட்சி ஏراضي ஹோச்சிபொதே என்றவங்க குடிபடர வந்து குதிட்டிருக்கிறார்கள் சீக்கிரமே எழுந்து வந்து சேங்கங்களும் ஹோசை ஹோசை வந்து எங்கள் குலத்தின் காலை சரிபாதே நாங்கள் விசிறித்தால் மாடுகிரியை மாட்டை பறிப்பார்

உச்சாக குதித்துங்கள் உங்கள் எல்லோ செய்வீர்கள்